அபி இங்க நில்லு அபி, வா அபி.
அப்படியே வாங்கம்மா,
யாரும் போல, எல்லாம் இருக்கு. அப்படியே கூட்டத்தை கவர் பண்ற மாதிரி இருக்கு.
Hello hello
வாங்க பரி, இங்க நில்லுங்க. பரிக்கு ஒரு இது கொடுங்களேன்.
ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். வக்ஃபு மசோதா சட்டத்தை கண்டித்து இப்பொழுது கண்டன கோஷம் எழுப்பப்படும். அனைவர்களும் கையை உயர்த்தி தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஜமாத்தார்களையும் வருகை என்று வரவேற்றவனாக கண்டன கோஷம் எழுப்ப நஜீம் நானா அவர்களை அழைக்கின்றேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். போராட்டம் இது போராட்டம், மக்கள் எழுச்சியின் போராட்டம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், வக்ஃப் உரிமையை மீட்டெடுப்போம். எதிரானது, எதிரானது, வக்ஃப் திருத்த சட்டம் மத உரிமைக்கு எதிரானது. ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெறு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், அரசியல் அமைப்புக்கு எதிரான வக்ஃப் திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம். எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. வக்ஃப் என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை. எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம், கொழும்போ சட்டத்தை எதிர்த்து நிற்போம். எளியோர் நலனுக்கு எழுதி வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் எத்தர்களை எத்தர்களை எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வக்கூபு சொத்தை அதிகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். திருத்த சட்டமா, திருத்த சட்டமா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். பாசிச பாஜகவின் மக்களை சொத்தை திருடும் சட்டம், திருடும் சட்டம். உரிமை இல்லை, உரிமை இல்லை. வக்குபு சொத்துக்கள் விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசிற்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை. எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. வகுப்பு என்பது எங்கள் உரிமை. தலையிடாதே, தலையிடாதே. மத சுதந்திரத்தில் தலையிடாதே. வழிபாட்டு உரிமையில் தலையிடாதே. வக்கூபு என்பது எங்கள் இறை. வக்கூபு திருட்டு சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. மாநில அரசு, திமுக அரசு, தீர்மானம் இயற்று, தீர்மானம் இயற்று. வக்குபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் என்று இயற்று, இயற்று, தீர்மானம் இயற்று. வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் சக்தி போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் சக்தி போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மக்கள் சக்தி போராட்டம் வெல்லட்டும். போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து ஜமாதர்களுக்கும் ஜமாத் சார்பாக நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.